நெல்லை கவின் ஆணவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுஜித் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் உத்தரவிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த கவின்குமார் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நெல்லை பாளையங்கோட்டையில் படுகொலை செய்யப்பட்டார். காதல் விவகாரத்தில் காதலியின் சகோதரன் சுர்ஜித் என்பவர் கவின்குமாரை வெட்டி கொலை செய்துவிட்டு போலீசில் சரணடைந்தார். விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை வழங்காததை கண்டித்து புதுச்சேரி சாலையில் விவசாயிகள் மறியல் போராட்டம் நடத்தினர். பணப்பட்டுவாடாவையும் உடனடியாக செய்யாமல் காலதாமதப்படுத்தி தங்களை அலைக்கழிப்பதாக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை அவர்கள் முற்றுகையிட்டனர். போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. போராட்டத்தால் விழுப்புரம் புதுவை சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகளை ராணுவ வீரர்கள் இன்று காலை சுட்டுக் கொன்றனர். உளவுத்துறை தகவலை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை தேடும் பணி இந்திய ராணுவத்தின் ஒயிட் நைட் கார்ப்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிவசக்தி என பெயரிடப்பட்ட நிலையில் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆசிய கண்டத்தில் முதன் முதலில் எட்டு மணி நேர வேலை கேட்டு போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகள் தினத்தையொட்டி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் நினைவிடத்தில் அனைத்து தொழிற்சங்கத்தினரும் ஊர்வலமாக வந்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். எட்டு மணி நேர வேலை கேட்டு போராடிய புதுச்சேரியை சேர்ந்த பஞ்சாலை தொழிலாளர்கள் மீது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் நாள் பிரெஞ்சு ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் பனிரெண்டு பஞ்சாலை தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். இந்த போராட்டம் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான பணி எட்டு மணி நேரம் என நிர்ணயிக்கப்பட்டது. வாணியம்பாடி அருகே ரயிலில் இருந்து விழுந்து பெண் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் வசிக்கும் சென்னையை சேர்ந்த ராஜேஷ் தனது மனைவி ரோகிணியுடன் நேற்றிரவு திருவனந்தபுரம் விரைவு ரயிலில் சென்னைக்கு பயணித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகே வந்தபோது கழிவறைக்கு சென்ற ரோகிணி திரும்பி வரவில்லை. எங்கு தேடியும் அவரை காணவில்லை என ராஜேஷ் அளித்த புகாரின் பேரில் ரயில்வே காவல்துறையினர் அவரை தேடி வந்தனர். இந்நிலையில் வாணியம்பாடி அடுத்த புத்துக்கோவில் பகுதியில் ரோகிணியின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவர் தவறி விழுந்தாரா அல்லது யாராவது தள்ளிவிட்டார்களா என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்று இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரஷ்யா, ஜப்பானை தொடர்ந்து அமெரிக்காவின் கலிபோர்னியாவிலும் சீனாவில் ஷாங்காயை உள்ளடக்கிய கிழக்கு கடற்கரை பகுதியிலும் சுனாமி தாக்க வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மற்றும் ஜப்பானில் ஏற்கனவே சுனாமி அலைகள் தாக்க தொடங்கியுள்ளன.
சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேற இந்தியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கை குறித்து சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள இந்திய துணை தூதரகம் கண்காணித்து வருகிறது. அமெரிக்க அவசர நிலை மேலாண்மை மையத்தின் எச்சரிக்கைகளை இந்தியர்கள் பின்பற்ற வேண்டும். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். சான் பிரான்சிஸ்கோ துணை தூதரகத்தின் ஒன்று நான்கு ஒன்று ஐந்து நான்கு எட்டு மூன்று ஆறு ஆறு இரண்டு ஒன்பது என்ற உதவி எண்ணை இந்தியர்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலால் உக்ரைனில் பலியானவர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தினர் உக்ரைன் சிறைச்சாலையை குறிவைத்து இஸ்கந்தர் ஏவுகணைகளை வீசியும் ஆளில்லா விமானங்களை பறக்கவிட்டும் நள்ளிரவில் திடீர் தாக்குதல் நடத்தினர். தென்கிழக்கு சப்ரோஜியா பகுதியில் இருந்த சிறைச்சாலை கட்டிடம் தூள் தூளாக சிதைந்தது. இந்த கோர தாக்குதலில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பதினேழு கைதிகள் கொல்லப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பெண்கள் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி அட்டவணையில் சி பிரிவில் இந்தியா இடம் பிடித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் அடுத்த ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடக்கிறது. இதில் பங்கேற்கும் பனிரெண்டு அணிகள் மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டு லீகில் மோதுகின்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் டாப் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் மூன்றாவது இடம் பெறும். சிறந்த இரண்டு அணிகள் காலிறுதிக்கு தகுதி பெறும். இதற்கான போட்டி அட்டவணை நேற்று அறிவிக்கப்பட்டது. இதில் இந்திய பெண்கள் அணி சி பிரிவில் இடம் பிடித்துள்ளது. இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் வியட்நாமை எதிர்கொள்கிறது.